இல்லை சாச்சனா வந்துட்டு முத்துக்குமரனை கூப்பிட்டு என் பேர் வந்துச்சே, பக்கத்து நாட்டு ராணின்னு என் பேர் வந்துச்சே, சோறு பக்கத்து நாட்டு ராணி அப்படி ஏதோ ஒரு பேச்சு வந்துச்சே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே முத்துக்குமரன் இல்லையே உன்னை பற்றி நாங்கள் பேசவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என் பேச்சு வந்துச்சு அதனால தான் கூப்பிட்டேன்னு. உடனே முத்துக்குமரனும் வந்துட்டு அருணை கூப்பிட்டு நம்ம இப்போ பேசணும் பக்கத்து நாட்டு ராணின்னு ஏதாவது நம்ம பேசணும் அப்படின்னோடனே அருணும் இல்லை நம்ம பேசவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரன் வந்து இப்படி அடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் வச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் பேசவே இல்லை, பேசாமல் ஓடிரு அப்படின்னு சொன்னோடனே இல்லை என் பேர் வந்த மாதிரி இருந்துச்சு, பக்கத்து நாட்டு ராணி இப்போ வந்து சோறு கேட்பாங்கன்னு ஏதோ கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதனால தான் வந்து நான் வந்து கேட்டேன் அப்படின்னு. இருக்குமா இருக்குது, உனக்கு சௌந்தர்யாவை தான் பணிப்பெண்ணா போட்டிருக்கு, கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பெரிய சண்டை, உனக்கு ஒரு பெரிய ஆப்பு இருக்க, பொறுத்திருந்து பாரு. ஏன் தான் அந்த முத்துக்குமரன் இந்த சாச்சனா கிட்ட பேசுகிறாரோ தெரியல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டுக்கு ஆளே கிடையாது. முத்துக்குமரன் இருக்கிற சப்போர்ட்டில் தான் அது ரொம்ப ஆடிட்டுருக்கு. Of course Vijay Sethupathi sir support இருக்குது, இருந்தாலும் இந்த டீம் மெம்பர்ஸில் முத்துக்குமரனோட சப்போர்ட் ரொம்ப இருக்குது, அதை கொஞ்சம் குறைக்கணும். சாச்சனா கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் தான் சாச்சனாக்கு ஒரு லெசன் லேர்ன் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.